Everyone, இந்த வீடியோவில் tenth social science history unit ஒன்ல causes, course and results of world war. So இந்த டைட்டிலில் வரக்கூடிய காசஸை பற்றி தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதல் உலகப் போருக்கான காரணங்களும் போக்கும் விளைவுகளும். ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார்க்கு என்னென்ன ரீசன்கிறத வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அது வந்து காமனாக வந்துட்டு நம்ம ஜென்ரலாக வந்து என்னென்ன ரீசனாலலாம் வந்துட்டு அந்த வார் வந்தது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்போம். ஸோ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா புக்கில் உள்ள டைட்டில் சப்டைட்டிலோட வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? ஸோ இந்த காசஸில் first European alliances and counter alliances பற்றி பார்க்குறோம். ஸோ அதாவது ஐரோப்பிய நாடுகளின் அணி சேர்க்கைகளும் எதிரணி சேர்க்கைகளும், இதுதான் இதனுடைய தமிழாக்கம். ஸோ இந்த கூட் அதாவது வந்து எப்போவுமே வந்து ஒரு வார் நடக்குது, ஒரு ஃபைட் நடக்குது அப்படின்னா வந்து யாரும் தனியாக பண்ணிக்க போகிறதில்ல. ஸோ ரெண்டு டீம் ரெண்டு டீம் அப்படி தான் நடக்கும், ரெண்டு கேம்ப், ஸோ ரெண்டு கண்ட்ரீஸ்க்கு இடையில. ஸோ இது மாதிரி தான் நடக்கும். ஸோ இங்கே வந்துட்டு யூரோப்பியன் அலைன்சஸ், அனதர் ஒன் அதுக்கு கவுண்டர் அலைன்சஸ், எதிரணி வந்து யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன் நைன்டீன் ஹண்ட்ரடில் யூரோப்பியன் கிரேட் பவர்ஸை வந்துட்டு டூ ஆர்ம்டு கேம்ப்ஸாக வந்துட்டு பிரிகிறாங்க. அதாவது ரெண்டு ஆயுதம் ஏந்திய முகாம்களாக வந்துட்டு பிரிகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேம்ப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் யார் இருக்கா அப்படின்னா Germany, Austria Hungary, Italy. So இவங்க மூணு பேருமே இருக்காங்க. இது இந்த டீமை வந்து நம்ம ட்ரிபிள் அலைன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? என்ன சொல்கிறோம் அப்படின்னா ட்ரிபிள் அலைன்ஸ். ஸோ இந்த கூட்டணி பார்த்தோம் அப்படின்னா அடுத்து அனதர் கேம்ப் பார்த்தோம் அப்படின்னா France and Russia. France and Russia actually இதில் வந்து பிரிட்டன் வந்து லேட்டராக ஜாயின் பண்ணிக்கும். ஸோ இனிஷியலாக வந்துட்டு ஆப்போசிட் டீமில் வந்துட்டு ஃப்ரான்ஸும் ரஷ்யா மட்டும் இருக்காங்க. ஸோ இந்த ட்ரிபிள் அலைன்ஸ் வந்து எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா under the guidance of Bismarck. So இந்த பிஸ்மார்க் அப்படிங்கிறவர் வந்துட்டு நம்ம ஜெர்மனியோடைய டிப்ளமேட் அப்படின்னு சொல்லலாம். டிப்ளமேட்னா வந்து ராஜதந்திரி. ஓகேவா? ஸோ அவர் வந்து ஜெர்மனுடைய ஒரு முக்கிய அரசியல்வாதி, அதுக்கப்புறம் ராஜதந்திரி, இது மாதிரி வந்து நம்ம எது வேணாலும் சொல்லலாம். ஸோ அவர் வந்து அவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ட்ரிபிள் அலைன்ஸை வந்துட்டு எயிட்டீன் எயிட்டி டூவில் வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறாரு. ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அவர் சொன்ன மாதிரி வந்து என்ன பண்ணியாச்சு, ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, இத்தாலி எல்லாம் சேர்ந்து ட்ரிபிள் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆப்போசிட் டீம் ஃப்ரான்ஸு, ரஷ்யா இருக்காங்க. ஸோ இதை ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஜ என்ன அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்கன்னா ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, டிசைட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ஸும் ரஷ்யாவும் வந்துட்டு எயிட்டீன் நைன்டி ஃபோரில் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஜெர்மனி வந்து ஃப்ரான்ஸையோ அல்லது ரஷ்யாவையோ அட்டாக் பண்ணால் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் டிசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த நிலையில் வந்துட்டு பிரிட்டன் வந்து அது வரைக்கும் ஜாயின் பண்ணல. பிரிட்டன் வந்துட்டு ஒரு ஐசோலேட்டடாக தான் இருந்தது, தனிமையில் தான் இருந்தது. இது பிரிட்டனுடைய ஒரு டெக்னிக்னே சொல்லலாம். பிரிட்டன் என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு தன்னை வந்து நிறைய டைம் வந்து ஸ்ப்ளண்டிட் ஐசோலேஷன்னு சொல்லலாம், நிறைய தடவை வந்து தனிமைப்படுத்திக்கும். எதுக்காக அப்படின்னா அது வந்து ஒரு நிரந்தரமான கூட்டணியை விரும்பாது. ஸோ அடிக்கடி வந்து என்ன பண்ணிக்கணும்னா ஐசோலேட் பண்ணிக்கும். ஸோ ஆனால் அதுக்கு தேவைப்படுற த சமயத்தில் வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா அது விரும்புகிற கண்ட்ரியோட ஜாயின் பண்ணிக்கும். ஸோ அது மாதிரி தான் பிரிட்டன் இருந்தது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பிரிட்டன் வந்து அதனுடைய ஐசோலேஷனை வந்துட்டு அவாய்ட் பண்ணணும், தனியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜெர்மனியை வந்து அப்ரோச் பண்ணுச்சு. பிரிட்டன் யார் அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா ஜெர்மனியை அப்ரோச் பண்ணுச்சு. பட் வந்துட்டு ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா டூ டைம்ஸ் பிரிட்டன் வந்துட்டு ஜெர்மனி அப்ரோச் பண்ணியும் அதை நான் ஜெர்மனி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ பிரிட்டன் வந்துட்டு தோல்வியை தான் தழுவுச்சு. ஸோ இன் நைன்டீன் டூவில் பார்த்தோம் அப்படின்னா ஜப்பான் ரஷ்யாவோட பகையாக இருந்தபோது வந்து என்ன பண்ணுச்சு, ஜப்பான் வந்து பிரிட்டனோட இணையறதுக்கு விரும்புச்சு. ஆக்சுவலி ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு அதாவது கொஞ்சம் பகை இருந்தது. ஸோ அந்த டைமில் ஜப்பான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா பிரிட்டனோட வந்து ஒரு அலைன்ஸ், ஒரு உடன்படிக்கை, அது ஆங்கிலோ ஜாப்பனீஸ் அலைன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலோ ஜாப்பனீஸ் அலைன்ஸ். இந்த ஜப்பான் வந்துட்டு யாரோட அப்படின்னா வந்து ரஷ்யா மீது உள்ள கோவத்தால் வந்து பிரிட்டனோட ஜாயின் பண்ணுது. ஸோ ரஷ்யா என்ன பண்ணுது, ரஷ்யாவும் ஃப்ரான்ஸும் தான் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னா ஜப்பான் வந்து அதனுடைய எதிரி. ஸோ அது போய் பிரிட்டனோட சேர்ந்ததுன்னா நமக்கு இன்னும் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் என்ன பண்ணுது, ஃப்ரான்ஸ் அதனுடைய நட்பு நாடான ஃப்ரான்ஸை வந்து என்ன பண்ணுது, இங்கிலாந்தோட போயிட்டு உடன்படிக்கை வச்சுக்கோ, இங்கிலாந்தோட நீ ஜாயின் பண்ணிக்கோ, நமக்கு வந்து எதிராக வந்து இங்கிலாந்து இருக்கக்கூடாது, பிரிட்டன் இருக்கக்கூடாது அப்படின்னு நைன்டீன் ஃபோரில் வந்துட்டு என்ன பண்ணுது, ஃப்ரான்ஸும் பிரிட்டனும் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு உடன்படிக்கை மேற்கொள்கிறாங்க. அவங்களுடைய உடன்படிக்கைப்படி என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா மொ மொராக்கோ, ஈஜிப்ட் இந்த இதெல்லாம் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்லாம் தீர்க்க ஃப்ரான்ஸ் வந்துட்டு விரும்புச்சு. அதே நேரத்தில் பிரிட்டனும் ஃப்ரான்ஸும் வந்து இந்த ஒப்பந்தத்தை செஞ்சுக்குது. இந்த ஒப் இதனால தான் வந்து என்னவே உருவாகுது அப்படின்னா இந்த என்டன் ஆன்டன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ இந்த ஆண்டன் கார்டியல் வந்துட்டு உருவாகுது. ஸோ இந்த ஆங்கிலோ ஃப்ரெஞ்சு அக்ரிமெண்ட் மூலயமா இந்த இந்த ஆண்டன் டீம் வந்துட்டு உருவாகுது. ஸோ ரஷ்யா, ஃப்ரான்ஸ், பிரிட்டன் இந்த டீம் வந்துட்டு உருவாகுது. ஸோ இந்த ஃப்ரான்ஸ் வந்துட்டு இது இந்த அக்ரிமெண்ட் மூலயமா வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஃப்ரான்ஸ் வந்து மொராக்கோவில் வந்து சுதந்திரமாக செயல்படலாம், பிரிட்டன் வந்துட்டு ஈஜிப்டை கை கைப்பற்றுறதுக்கு வந்துட்டு ஃப்ரான்ஸும் வந்து ஒத்துக்குது. ஸோ இதான். ஸோ ஜெர்மனி வந்துட்டு இதை வந்து எடுத்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஜெர்மனி என்ன பண்ணுது அப்படின்னா ஃப்ரான்ஸ் வந்துட்டு மொராக்கோவை வந்துட்டு ஆள்றதை வந்து விரும்பலை. ஏன்னா வந்து ஃப்ரான்ஸும் ரஷ்யாவும் வந்து ஜெர்மனியோட எதிரி. ஸோ இங்கே தான் ஃபைட்டே நடக்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜெர்ம ஃப்ரான்ஸ் வந்துட்டு இந்த மொராக்கோவில் வந்துட்டு பவரில் இருக்கிறத வந்துட்டு ஜெர்மனி விரும்பலை. ஸோ அதனால் ஜெர்மனி வந்து அந்த மொராக்கோவுடைய சுல்தானை வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா தூண்டு விற்கிது. அப்படி எப்படி தூண்டு வச்சாலும் பிரிட்டனு, ரஷ்யா, இத்தாலி, ஸ்பெயின் எல்லாம் ஒன்றா இருந்து மொராக்கோ ஃப்ரான்ஸ்க்கு தான் அப்படின்ட்டு உறுதி செஞ்சுட்டாங்க. தென் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் ஃபைனலாக இந்த ட்ரிபிள் ஆண்டன்ட் வந்துட்டு உருவாச்சு. ஓகேவா? ஸோ ட்ரிபிள் ஆண்டன்ட் இதில் இந்த பெர்ஷியா, ஆப்கானிஸ்தான், திபேத், ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரஷ்யாவோட வந்து இங்கிலாந்து வந்து ஒப்பந்தம் செய்யறதுக்கு உதவியாக இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து ட்ரிபிள் என்டென்ட் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு, பிரிட்டன், ஃப்ரான்ஸ், ரஷ்யா. ஸோ இதை மூவர் கூட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த இந்த டைட்டிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு கா ரெண்டு பார்ட்டிஸ் இருக்காங்க, ரெண்டு கேம்ப் இருக்குது. ஃபஸ்ட்டு கேம்பில் பார்த்தீங்க அப்படின்னா Germany, Austria Hungary and Italy இருக்காங்க. அதர் கேம்பில் பார்த்தோன்னா ஃப்ரான்ஸும் ரஷ்யாவும் இருக்காங்க. ஸோ இதில் ஜெர்மனியை வந்து பிரிட்டன் வந்து டூ டைம்ஸ் அப்ரோச் பண்ணியும் ஜெர்மனி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அதே நேரத்தில் வந்துட்டு ஜ ஸோ ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஜெர்மனி வந்து பிரிட்டனை சேர்த்துக்கல. அதே நேரத்தில் வந்துட்டு ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஏற்கனவே வந்து கொஞ்சம் பகை இருக்குது. ஜப்பான் வந்து பிரிட்டனை அப்ரோச் பண்ணுது, இதுவும் நமக்கு பிரச்சனை. அதனால் வந்துட்டு என்ன பண்ணலாம், நம்ம பிரிட்டனை வந்து நம்ம டீமுக்குள்ள சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஃப்ரான்ஸ் மூலயமா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு சேர்த்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதனால் வந்த டீம் தான் இந்த பிரிட்டன், ஃப்ரான்ஸ், ரஷ்யா. இதை தான் நம்ம ட்ரிபிள் ஆண்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? Next violent form of nationalism, வன்முறை சார்ந்த தேசியம். ஸோ என்ன அப்படின்னா, ஸோ நேஷ்னலிசம் அதாவது இந்த தேசியம், தேசப்பற்று, இதை தாண்டி எல்லாமே எப்படி மாற ஆரம்பிச்சுது அப்படின்னா, என் கண்ட்ரி, என் நாடு, தப்போ ரைட்டோ அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அதுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அங்கே வந்து இந்த இந்த நியாயம், தர்மம் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரியான உணர்வுகள் வந்து மக்கள்கிட்ட அதிகமாக இருக்க ஆரம்பிச்சது. ஓகேவா? So with the growth of nationalism, so இந்த தேசப்பற்று தேசியம் வந்துட்டு அதிகமாக அதிகமாக அவங்களுடைய ஆட்டிடியூடே வந்து my country right or wrong I support it அப்படிங்கிற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதாவது வந்து அவங்களுடைய பற்றுங்கிறத விட அது வெறிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த வெறிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு, அதாவது வந்து தான் நாட்டு மீதான பற்று வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மற்ற கண்ட்ரி மேலே வந்து வெறுப்பை கொண்டு வந்துச்சு. ஓகேவா? ஸோ இங்கிலாந்தில் பார்த்தோம் அப்படின்னா ஜிங்கோயிசம் அப்படின்றோம், ஃப்ரான்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஷோனிசம் அப்படின்னு சொல்கிறோம், ஜெர்மனியில் வந்து கல்டர், இது மாதிரி. ஸோ அதாவது ஆரவாரமான நாட்டுப்பற்று, அதிதீவிர நாட்டுப்பற்று, வெறிக்கொண்ட நாட்டுப்பற்று, இது எல்லாமே எதுக்கு தான் ஃபைனலாக ரிசல்ட் ஆச்சு அப்படின்னா வார். ஓகேவா? ஸோ ஃபைனலாக அவுட் பிரேக் ஆஃப் வார் தான் நடந்தது. ஸோ இது மொத்தத்தில் வந்து தவறான விஷயம் தான். வன்முறை சார்ந்த தேசியம், தான் நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணலாம் கரெக்டு, அதே நேரத்தில் மற்ற நாட்டை வெறுக்கிறது, தான் நாடு பண்ணுறது தப்பாக இருந்தாலுமே ரைட்டுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஸோ அதுதான் வந்து உருவாக ஆரம்பிச்சுது. Next aggressive attitude of German emperor. ஓகேவா? ஸோ இங்கே ஜெர்மன் எம்பரர் வந்து யார் அப்படின்னா கெய்சர் வில்லியம். ஓகேவா? வில்ஹெல்ம் டூ, ஸோ வில்லியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஜெர்மனி தான் வந்து இந்த உலகத்துக்கே leader, leader of the world அப்படின்னே வந்துட்டு ப்ரொக்ளைம் பண்ணிட்டாரு, பிரகடனப்படுத்தினாரு. ஸோ ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா அதனுடைய நேவியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தது. கப்பல் தளத்தை வந்து என்ன பண்ணுச்சுன்னா நான் எக்ஸ்பேண்ட் பண்ணுச்சு. ஸோ இன் எயிட்டீன் ஃபைவ்ல இந்த டிராஃபால்கர் வாரில் பார்த்தோம் அப்படின்னா நெப்போலியனை வந்துட்டு தோற்கடிச்சிடுறாங்க. ஸோ க அப்போ வந்து தோற்கடிச்சப்போ வந்து இங்கிலாந்து தான் வந்து அதில் பவர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதாவது வந்து கடலில் வந்து பவர்ஃபுல்லாக யார் தான் இருந்தா அப்படின்னா பிரிட்டன், இங்கிலாந்து தான் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தது. பட் வந்து ஜெர்மனி வந்து அதனுடைய டிப்ளமசியால், அதனுடைய தந்திரத்தால், அதனுடைய நேவல் பேசஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பவர்ஃபுல்லாகவும் மாற்று மாற்றுச்சு. ஸோ இதை பார்த்த உடனே பிரிட்டன் வந்து எங்கே நம்மளுடைய பவர் போயிடுமோ, கடலில் நம்மளுடைய பவர் போயிடுமோ, ஜெர்மனி வந்து நமக்கு எதிராக வந்து இது மாதிரி செயல்படுது அப்படின்ட்டு இன்னும் தன்னுடைய நேவியை வந்து பிரிட்டன் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சுது. ஸோ ஜெர்மனி வந்து பிரிட்டனை ரொம்ப டென்ஷன் ஆக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்துட்டு Hostility of France towards Germany. ஃப்ரான்ஸ்க்கு ஜெர்மனியுடன் கொண்ட பகை. ஃப்ரான்ஸ் வந்து ஜெர்மனியோட எப்படி பகையாக இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆக்சுவலி ஃப்ரான்ஸ்க்கும் ஜெர்மனிக்கும் நிறைய ஓல்டு ரைவல்ஸ் இருக்குது, நிறைய பழைய பகைகள்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ நான் இந்த பிட்டர் மெமரிஸ், கசப்பான நினைவுகள்லாம் இருக்குது. அதாவது எயிட்டீன் செவன்ட்டி ஒனில் ஆக்சுவலி ஃப்ரான்ஸ் வந்து தோத்துடுச்சு ஜெர்மனி கிட்ட. ஸோ அதனால் நிறைய கசப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. எயிட்டீன் செவன்ட்டி ஒனில் பார்த்தோம்னா ஃப்ரான்கோ ப்ருஷியன் வார் நடந்தது. ஸோ இந்த வாரில் ஜெர்மனி ஜெர்மனி தான் வந்து வெற்றி பெற்றாங்க. ஃப்ரான்ஸ் வந்துட்டு அல்சாஸ், லுரைன் இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு ஜெர்மனிகிட்ட தோற்று போய் கொடுக்குறதா ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ ஃப்ரான்ஸ் ஃப்ரான்ஸ்லேருந்து இது எல்லாமே வந்து ஜெர்மனி வந்து கேப்சர் பண்ணிடுச்சு. ஸோ அப்பயே வந்துட்டு ஃப்ரான்ஸ்க்கும் ஜெர்மனிக்கும் நிறைய பகை இருக்குது. அது இல்லாமல் ஜெர்மன் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த மொராக்கோ விஷயத்தில் வந்து இன்டர்ஃபியர் ஆச்சு. மொராக்கோவில் வந்து ஃப்ரான்ஸுக்கு தான் அப்படின்ட்டு பிரிட்டன் எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து பேசி முடிவு எடுக்கும்போது ஜெர்மனி மட்டும் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மொராக்கோவோட சுல்தானை தூண்டி வச்சு அதை வந்து எதிர்த்தது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த பிரிட்டிஷ் ஃப்ரான்ஸ் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு கூட வந்து எதிர்ப்பாக வந்து ஜெர்மனி இருந்தது. ஸோ இது எதுவுமே வந்து ஃப்ரான்ஸ்க்கு பிடிக்கல. நெக்ஸ்ட் இந்த கெய்சர் வில்லியம் டூ வந்து இதை முடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறாரு, மொரோக்காவில் வந்து ஃப்ரான்ஸ் இருக்கவே கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்தார். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த மொரோக்கா சுல்தானுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னா வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் போ போடுங்க, கூட்டுங்க, பன்னாட்டு மாநாடு வந்து கூட்டுங்க, அப்போ தான் வந்து மொரோக்காவோட ஃப்யூச்சர் வந்து டிசைட் பண்ண முடியும், ஃப்ரான்ஸ்டெல்லாம் அப்படி நீங்கள் போக தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்து கொலாப்ஸ் பண்ணி விடுறாரு. ஸோ இதுதான் இதை தான் வந்து மெயின் ரீசன் ஜெர்மனிக்கும் ஃப்ரான்ஸ்க்கும் உள்ள பகைக்கு. Next imperial power politics in the Balkans. Balkan பகுதியில் என்ன ஏகாதிபத்திய அரசியல் அதிகாரத்திற்கான வாய்ப்பெல்லாம் இருந்தது, என்ன மாதிரிலாம் நடந்தது பால்கன்ஸ். ஸோ பால்கன் பெனின்சுலா அப்படின்னு சொல்லலாம், பால்கன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு அதாவது யூரோப், சதர்ன் ஈஸ்ட் யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, ஜியாகிரபிக்கல் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து ஸ்ட்ராங்கான மாடர்னான கவர்மெண்ட் வந்து டக்கியில் வந்து உருவாக்குற முயற்சி. தமிழில் துருக்கின்னு சொல்லலாம். ஸோ இங்கிலீஷில் வந்து டக்கின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டக்கியில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங் அண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், மாடர்னாக இருக்கணும். அந்த கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு வலிமையானதாக வலிமையானதாக நவீனமாக இருக்கணும் அப்படின்ட்டு உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியாக யங் டர்க் ரெவல்யூஷன் வந்துட்டு நைன்டீன் எயிட்டில் வந்து நடந்ததுப்பா. இளம் துருக்கிய புரட்சி வந்து நைன்டீன் எயிட்டில் வந்துட்டு நடந்தது. ஸோ இது வந்துட்டு ஆஸ்ட்ரியா அண்டு ரஷ்யாவுக்கு வந்துட்டு திரும்பவும் வந்து பால்கன் பகுதியில் வந்துட்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்யறதுக்கு வழிவகுத்தது. ஸோ ஆஸ்திரியாவும் ரஷ்யாவும் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மீட் பண்ணி அக்ரி அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. ஸோ ஆஸ்திரியா என்ன பண்ணுது அப்படின்னா போஸ்னியா, ஹெர்சிகோவினா, ஸோ இந்த பகுதியெல்லாம் வந்து தான் கூட இணைச்சிக்கிட்டு அந்த வழியாக வந்து போகலாம். அது ரெண்டும் வந்து ஒரு ஸ்ட்ரைட் ரெண்டு கடலை இணைக்கக்கூடிய ஒரு சிறிய கடற்பகுதி அப்படின்னு சொல்லலாம், நேரோ பீஸ் ஆஃப் சி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதியை வந்துட்டு இணைச்சிக்கிட்டா அவங்களுடைய போக்குவரத்துக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு ஆஸ்திரியா வந்துட்டு அந்த ரெண்டு பகுதியை தான் கூட இணைச்சிக்கிச்சு. ரஷ்யா வந்து அதனுடைய வார்ஷிப்பை வந்து டார்டனல்ஸ் அண்டு போஸ்பரஸ் வழியாக வந்துட்டு அந்த போர்ட் வழியாக எடுத்து போகிறதுக்கு மெடிட்ரேனியன் சி மெடிட்டரேனியன் சி பகுதிக்கு வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்ட்டும் ரெண்டும் வந்து அக்ரிமெண்ட் தங்களுக்குள்ளே போட்டுக்குச்சு. ஸோ ஆஸ்திரியா வந்துட்டு இந்த போஸ்னியா ஹெர்சிகோவினாவை தாங்கிட்ட இணைச்சிக்கிட்டு இணைச்சிக்கிட்டதுக்கு வந்துட்டு செர்பியா வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்குது. செர்பியா என்ன பண்ணுது, எதிர்ப்பு தெரிவிக்குது, அதை அக்செப்ட் பண்ணல. ஸோ ஆஸ்திரியாவுக்கு வந்துட்டு ஜெர்மனி வந்து சப்போர்ட் பண்ணுது, ஆஸ்திரியாவுக்கு ஜெர்மனி சப்போர்ட் பண்ணுது. ஸோ ஆஸ்திரியாவுக்கும் செர்பியாவுக்கும் வந்து ஆக்சுவலி வந்து ஆஸ்திரியா வந்து செர்பியா மீது படையெடுக்க போகுது, செர்பியா வந்து ரஷ்யாவுக்கு உதவுச்சு அப்படின்னா ஆஸ்திரியாவுக்கு சப்போர்ட்டாக ஜெர்மனி வரும் அப்படிங்கிற மாதிரி ஜெர்மனி வந்து தானாகவே சொ முன் வந்து சொல்ல ஆரம்பிச்சுது. ஸோ இந்த ஆஸ்திரியாவுக்கும் செர்பியாவுக்குமான பகை தான் வந்து நைன்டீன் ஃபோர்டீனில் வார் வரதுக்கே காரணம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், இந்த ஆஸ்திரிய ஆக்சுவலி வந்து ஆஸ்திரிய இளவரசர் ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் இறந்ததாலையும் வந்துட்டு இந்த போர்லாம் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த பால்கன்ஸ் வார் வந்து நடக்குது. அதாவது வந்து டக்கி அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப powerful country, southern east Europe southern west யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரி. எப்போ அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃப் எயிட்டீன்த் செஞ்சுரியில், ஃபஸ்ட்டு ஆஃப் ஆஃப் எயிட்டீன்த் செஞ்சுரியில். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆட்டமன் எம்பையர் துருக்கி பேரரசு வந்துட்டு பால்கனில், அதுக்கப்புறம் ஹங்கேரியிலேருந்து போலாந்து வரைக்கும் வந்துட்டு நல்லா பரவி இருந்தது. பெரிய ஏரியாவாக வந்து அந்த ஆட்டமன் எம்பையர் இருந்தது, அந்த அளவுக்கு பெரிய நாடாக இருந்தது. ஸோ the எம்பையரில் ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த இந்த பேரரசில் வந்துட்டு டக்கி டக்கி பீப்புள் மட்டும் இல்லை, நான் டக்கிஷும் இருந்தாங்க. ஸோ டக்கிஷும் இருந்தாங்க, நான் டக்கிஷ் பீப்புளும் இருந்தாங்க. ஸோ அந்த பீப்புளுக்கு இடையில என்ன ஆகுது அப்படின்னா நிறைய க கிராஷஸ் வருது, நிறைய ஃபைட் வருது. ஸோ டர்க்ஸும் சரி மற்ற கண்ட்ரி பீப்புளும் பால்கனில் வந்துட்டு அடிக்கடி மசாக்கர், அட்ராசிட்டி, அதாவது படுகொலையிலையும் அட்டுழியங்கள்லையும் ரொம்ப வல்கராக வந்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ப அச்சுறுத்தக்கூடிய வார், நிறைய வாருங்கிறத விட நிறைய கொலை அது மாதிரிலாம் ஈடுபட ஆரம்பித்தாங்க. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஆர்மீனியன் அர்மேனியன் ஜெனோசைட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஆர்மீனியன்ஸை வந்துட்டு படுகொலை செஞ்சாங்க. ஸோ இந் இதெல்லாம் வந்துட்டு என்ன தான் டர்க்கி வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே, ஸோ இந்த டக் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இங்கேருந்த பீப்புள், ஸோ டர்க்கிஷும் இருந்தாங்க, நான் டர்க்கிஷும் இருந்தாங்க, அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனையால் நிறைய பேர் வந்துட்டு இறந்துட்டாங்க. ஸோ செகண்ட் ஸோ இந்த காரணத்தாலேயே வந்துட்டு செகண்ட் ஹாஃப் ஆஃப் எயிட்டீன்த் செஞ்சுரியில் அதோட பவரே போயிடுச்சு. டர்க்கிஷில் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஸ்டேபிளான பொலி பொலிட்டிக்கல் எக்கனாமிக்காக இல்லை. பொருளாதார ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் வந்து ஒரு நிலையற்ற தன்மைக்கு வந்துட்டு இந்த டர்க்கிஷ் எம்பையர் வந்துட்டு மா உருவாச்சு. ஸோ இதில் இருக்கக்கூடிய கிரீக்ஸு, ஸோ நிறைய கண்ட்ரிஸ் இருக்கும் இந்த இதில். ஸோ இதில் இருக்கக்கூடிய கிரீக்ஸு அதை ஃபாலோ பண்ணி மற்ற கண்ட்ரிஸ் எல்லாமே டர்க்கிஷ் கண்ட்ரோல்லேருந்து தங்களை வந்து விடுவிச்சுக்கிட்டாங்க. எல்லாருமே தனித்தனி நாடாக வந்துட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ மாசிடோனியா பார்த்தோம் அப்படின்னா வந்து அதில் நிறைய இன மக்கள் இருந்தாங்க. ஸோ இந்த மாசிடோனியாவை எப்படியாவது நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும். இப்போ கிரீக் ஒவ்வொ அங்கே உள்ள ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுகிறாங்க, நிறைய இன மக்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு இன மக்களும் என்ன பண்ணுறாங்க, ட அவங்கவுங்க தனித்தனி கண்ட்ரியாக உருவாக்குறாங்க. ஸோ டர்க்கிஷ் டர்க்கிஷை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அந்தந்த மொழி பேசுகிறவங்க தனித்தனி கண்ட்ரியாக வந்துட்டு உருவாக்கிக்கிறாங்க. ஸோ இந்த மாசிடோனியாவில் மட்டும் பார்த்தோம்னா மிக்சட் பாப்புலேஷன், எல்லா மொழி பேசுகிறவங்களும் இருந்தாங்க. ஸோ எல்லா இதனால் என்ன பண்ணாங்க, மாசிடோனியாவை மற்ற கண்ட்ரிஸ்லாம் இருக்கு இல்லையா, கிரீஸு, செர்பியா, பல்கேரியா, இது எல்லாம் வந்துட்டு ஒன்றுத்துக்கு அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று போட்டி போட்டு தங்களுக்குள்ளே வந்து பிரிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணாங்க. ஸோ இதுக்காக வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மார்ச் நைன்டீன் டுவெல்ல பால்கன் லீக் வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது கிரீஸ், செர்பியா, பல்கேரியா, மாண்டெனிக்ரோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பால்கன் கழகம், பால்கன் லீக் வந்துட்டு உருவாக்குறாங்க. ஸோ இந்த பால்கன் வார் வந்து ஃபஸ்ட்டு பால்கன் வார் வந்து நைன்டீன் டுவெல் நைன்டீன் தேர்ட்டீன் பீரியடில் யார் யாருக்கு இடையில நடக்குது அப்படின்னா பால்கன் லீக்கும் டர்க்கிக்கும் இடையில நடக்குது. ஓகேவா? ஸோ அதாவது வந்து டர்க்கிஷ் பீப்புளுக்கும் நான் டர்க்கிஷ் பீப்புளுக்கும் இடையில நடக்குது. ஓகேவா? ஸோ இது இதனுடைய விளைவாக வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா டர்க்கிஷ் வந்துட்டு தோத்துடுறாங்க. ஸோ ட்ரீட்டி ஆஃப் லண்டன் வருது. இதன் இதனால் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா நியூவாக ஒரு ஸ்டேட் உருவாகுது, புதுசாக ஒரு அல்பேனியான்னு ஒரு நாடு உருவாகுது. அதர் பால்கன் ஸ்டேட்ஸ் வந்துட்டு இந்த மாசிடோனியாவை வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, பிரிச்சுக்கிறாங்க. ஓகேவா? புரியுதா இப்போ எதுக்காக நடந்ததுன்ட்டு? ஸோ இந்த பால்கன் வாரே எதுக்குன்னா டர்க்கிஷ்க்கும் நான் டர்க்கிஷ். ஸோ இந்த ட டர்க்கியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எல்லா பீப்புளும் இருக்காங்க, டர்க்கிஷும் இருக்காங்க, நான் டர்க்கிஷும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஃபைட் நடக்குது. அதனால் டர்க்கிஷை மட்டும் தனியாக விட்டுட்டு மற்ற நான் டர்க்கிஷ் பீப்புளெலாம் அவங்கவுங்க லாங்குவேஜ் உள்ள பீப்புளெலாம் தனித்தனியாக தனித்தனி நாடாக பிரிஞ்சுக்கிறாங்க. கிரீஸு, செர்பியா, பல்கேரியா அப்படின்ட்டு எல்லாரும் மாண்டினெக்ரோ அப்படின்ட்டு தனித்தனியாக அவங்க கண்ட்ரியை பிரிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. இல்லை மேசிடோனியாங்கிற ஏரியாவில் மட்டும் பார்த்தோன்னா இந்த எல்லா மொழி பேசுகிறவங்களும் அதில் வந்து மிங்கிள் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த ஏரியாவை நமக்குள்ளே பிரிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. அதுக்காக வந்து அவங்க டர்க்கியோடையும் இந்த பால்கன் லீக், இவங்க எல்லாம் பால்கன் லீக், இந்த கண்ட்ரிலாம் பால்கன் லீக் ஃபாலோ ஃபார்ம் பண்ணி டர்க்கியோட ஃபைட் பண்ணுறாங்க. கடைசியில் டர்க்கி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா தோற்கடிச்சு புதுசாக அல்பேனியான்னு ஒரு ஸ்டேட் ஸ்டேட் கொண்டு வந்துடுறாங்க. அது இல்லாமல் இந்த பால்கன் ஸ்டேட்ஸ் எல்லாம் சேர்ந்து மெசிடோனியாவை அதுக்குள்ளே வந்துட்டு டிவைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ டர்க்கிங்கிறது வந்துட்டு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த எல்லா கண்ட்ரியும் பிரிஞ்சு போய் கான்ஸ்டான்டினோபிளை மட்டும் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியாக வந்துட்டு மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ பால்கன் வார் டூ வந்து எதனால் நடக்குது அப்படின்னா இந்த மாசிடோனியாவை பிரித்தாங்க இல்லையா, அதாவது பால்கன் லீக்ல இருக்கக்கூடிய கிரீஸ், செர்பியா, பல்கேரியா, மாண்டினிக்ரோ எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளே வந்துட்டு பிரிச்சுக்கிட்டாங்க இல்லையா. அதுலேயே இருந்த பல்கேரியாவுக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. ஸோ பல்கேரியா என்ன பண்ணுது, கிரீஸையும் செர்பியாவையும் அட்டாக் பண்ணுது. ஸோ இப்படி தான் இந்த வார் நடந்தது. ஓகேவா? ஸோ இதில் பல்கேரியா ஃபைனலாக தோத்துடுச்சு. இன் ஆகஸ்ட் நைன்டீன் தேர்ட்டீனில் பால்கன் வார் டூ வந்துட்டு எண்ட் ஆயிடுச்சு. பால்கன் வார் டூ வந்து ட்ரீட்டி ஆஃப் புகாரஸ்டோட எண்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ மொத்தத்தில் இதில் வந்து இமிடியட் காசு என்ன அப்படின்னா இந்த பால்கனில் இந்த பால்கனில் நடந்த போரோட உச்சக்கட்டமாக வந்துட்டு போஸ்னியாவில் இருக்கக்கூடிய சாரியோவா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணல. ஆக்சுவலி அது சராஜிவோன்னு இருக்கும், ஆனால் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது சாரியோவா அப்படின்னு தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம். ஸோ போஸ்னியாவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் வந்துட்டு அந்த கிளைமேக்ஸே வந்து நடந்தது. So twenty eighth June nineteen ஃபோர்டீனில் ஆஸ்திரிய எம்பரர், அதாவது பிரான்ஸ் ஜோசப் அவருடைய சன் ஆர்ச் டியூக் பிரான்ஸ் பெர்டினாண்ட், ஓகேவா? ஸோ அவருடைய அவர் வந்துட்டு அசாசினேட் பண்ணப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். பிரின்சிப் அப்படிங்கிறவரால், போஸ்னியன் செர்பவர் ஒரு செர்பியனால் வந்துட்டு என்ன பண்ணார், கொல்லப்பட்டார். ஸோ ஆஸ்திரியா செர்பியா, ஆஸ்திரிய இளவரசர் செர்பியனால் வந்துட்டு கொல்லப்பட்டார். ஸோ ஆஸ்திரியா வந்து என்ன பண்ணுச்சு, கேப் செர்பியாவை கேப்சர் பண்ணணும், கேப்சர் பண்ணிடும் அப்படின்னு ஒரு வதந்தி வந்ததால் ஜெர்மனி வந்து தானே வந்து என்ன பண்ணுச்சு, வார ஆரம்பிக்க முடிவு பண்ணுச்சு. ஸோ ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு ஜெர்மனி வந்துட்டு ரஷ்யாவுக்கு எதிராக வந்து வாரை டிக்ளேர் பண்ணுச்சு. ஸோ ஜெர்மனி வந்துட்டு பிரான்ஸோட எந்த சண்டையும் இல்லை. அப்படி இருந்தாலுமே ரஷ்யாவும் ஃப்ரான்ஸும் வந்து ஏற்கனவே இருக்காங்க, ஃப்ரான்கோ ரஷ்யன் அலைன்ஸ் இருக்குது, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்க, நம்ம வந்து ரெண்டு பேருக்கு எதிராகவும் வந்து வார் பண்ணலாம் அப்படின்னு ஜெர்மனி வாலண்டியராக இந்த போரை வந்துட்டு ஆரம்பிச்சுது. பெல்ஜியம் வந்து இதில் எதுலேயுமே சேராமல் நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு நடுநிலைமையில் இருந்தப்பையும் அதையும் மதிக்காமல் ஜெர்மனியும் வந்துட்டு என்ன, ஜெர்மனி வந்து பெல்ஜியத்தையும் வந்து தாக்குச்சு. ஸோ அதனால் வந்து பிரிட்டன் வந்து இந்த வாரில் வந்து என்ட்ராச்சு. ஓகேவா? ஸோ மொத்தத்தில் இது வந்துட்டு என் எதனால் நடந்தது அப்படின்னா வந்து இந்த ஆஸ்திரியாவுக்கும் செர்பியாவுக்கும் நடந்த வார் வந்துட்டு ஜெர்மனி புகுந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த வேர்ல்டு வார் வர்றதுக்கே வந்துட்டு காரணமாக மாறுச்சு. ஸோ மொத்தத்தில் வந்து இதில் ட்ரிபிள் அலைன்ஸ், ட்ரிபிள் என்டன்னு டூ கேம்ப்ஸ் இருக்குது. இதில் ட்ரிபிள் அலைன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, இத்தாலி வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும், அதுக்கப்புறம் அது பிரிஞ்சு போயிடும். செகண்ட் கேம்பில் பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டன், ஃப்ரான்ஸ் அண்ட் ரஷ்யா. ஓகேவா? Any doubt? Thank you.